என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். பாபம் செய்தால் தண்டனை உண்டா? ஒரு கருத்துள்ள மனதில் பதியக்கூடிய ஒரு கதை. சிலாதலர் மகரிஷி என்பவர் மேலோகம் செய்து யமதர்மனை பார்த்து உலகில் மக்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உண்டான தண்டனைகள் உண்டா என்னென்ன என்று கேட்டபொழுது யமலோபட்டினத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று யமதர்மன் கூற, அது சித்திரகுப்தன் அமைச்சார் கூட. சித்திரகுப்தன் எல்லா இடத்தையும் காமிச்சுனே போனார். இந்தந்த பாவத்தையும் இந்த தண்டனை அந்த பாவத்தோடனே ரிஷியே அதிர்ச்சியாக பார்த்துருந்தார். கடைசியில் ஒரு அஞ்சடியில் ஒரு கல் ஒன்று இருந்தது. ஏன் இந்த கல் இங்கே இருக்குன்னு கேட்டவுடனே சித்திரகுப்தன் சொல்கிறார், பூமியில் ஒரு பையன் சிறுவனாக இருந்து போய் செஞ்ச தவறு கல் ஆகிடுச்சு, அவனுடைய கர்மம் முடிஞ்சு மேலே வரைச்சி இந்த கல்லை அரைச்சி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவன் ஞான திருஷ்டியில் சித்திரகுப்தன்னு கேட்க முடியல, தர்மராஜன் கேட்க முடியல. ஞான திருஷ்டியில் உட்காந்து பார்க்கச்சே அந்த சிறுவனாக இருந்தது இந்த சிலாதல முனிவர் தான் தெரிஞ்சுது. அப்போது யமதர்மன்ட்ட போய் இதை இந்த பாபத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டவுடனே, இது அப்படியே அரைச்சி தூளாக்கி மண்ணாக்கி சாப்பிட்ணும் தண்டனை அப்படின்னார். ஏன்னா அவன் சின்ன வயசில் மகரிஷியோடைய பிள்ளை, அவன் அவன் ரொம்ப சேட்டை. அவன் ரிஷிகள் சாப்பிட வச்சு அவன் சாப்பாட்டில் கொல்ல போட்டு கல்லப்பட்டு விளையாடுவான். இந்த வாகமாகப்பட்டது பெருசு பெருசாக மலையாக ஒரு அஞ்சடி கல்லாக நின்றுது. அதை அரைச்சி சாப்பிட்ணும் அப்படின்னு சரின்னு இவர் யமதர்மராஜன்ட்ட பணிந்து நான் அரைச்சி சாப்பிட்றேன், பாவம் போயின்னா நான் முக்தி அடையணுன்ட்டு சிலாதலர் கேட்டார். சிலா என்றால் கல்லுன்னு பேர், அதனால தான் அவர் சிலாதல முனிவன் பேர் வந்தது. அந்த கல்லை அரைச்சி சாப்பிட்டு முக்தி அடைஞ்சான்றது ஒரு புராணம். இல்லை என்ன செய்ய, யார் தப்பு செஞ்சாலும் பாவத்துக்கு உண்டான தண்டனை உறுதியாக உண்டு என்பதை உணர்த்துவதற்காக ஒரு சிறிய கதையாக கொடுக்கப்பட்டுள்ளது. நாமும் அதை புரிஞ்சுட்டு பாவம் செய்யாமல் நம்மளால் முடிஞ்ச மட்டும் நல்ல தர்மம் செய்யணும். அப்படி இல்லைன்னா யாரும் கெடுதல் நினைக்காம வாழணும் என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.